தங்கம் இந்த சொல்ல கேட்டாலே எல்லாத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி வரும். இது ஒரு ஆபரண பொருளாக இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாகவும், ஏன்னா இதோட விலைகள் வந்து ரொம்ப உடனே இறங்காது, ஸ்டெபிலிட்டியாக இருக்கும், கொஞ்சம் மேலே போகும். ஓவர் பீரியடு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது எப்படி க கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ராய் அவுன்ஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ராய் அவுன்ஸோட விலை எவ்வளோ இருந்துச்சு நைன்டீன் செவன்ட்டி டூவில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஐம்பத்தெட்டு யூஎஸ் டாலராக இருந்தது ஒரு ட்ராய் அவுன்ஸ். இன்றைக்கி எவ்வளோ இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது யூஎஸ் டாலர் ஒரு ட்ராய் அவுன்ஸ். எங்கேயோ போயிடுச்சுன்னு பாருங்கள். அடடா, அப்போ வாங்காமல் விட்டோமே அப்படின்னு இதெல்லாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான் இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது யூஎஸ் டாலர் ஒரு ட்ராய் அவுன்ஸு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு. இது இந்த ரிட்டர்ன் வந்து எதுலேயுமே கிடச்சிருக்காது. பட் சைலண்ட்டாக இது நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருப்பீங்க, கோல்டு ப்ரைஸஸ்லாம் திடீர்னு டெய்லி இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ டிவியை திறந்தால் பிரேக்கிங் நியூஸு அதாக தான் இருக்குது. ஏன்னா எங்கேயோ போயிடுச்சு, நம்ம வாங்க முடியாது, சாமானியர்கள் வாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆப்ஷனாக வந்துருச்சு. இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா உலகத்தில் இருக்க ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ஆர்கனைசேஷன் ரெண்டு வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி இப்போ இந்த கோல்டு ப்ரைஸஸ் இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு வருது. நீங்கள் நேரத்தெலாம் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. இது எப்படி இந்த ட்ரெண்ட் இருக்கும், இது இறங்கிட்டு மறுபடியும் ஏறுமா இல்லைன்னா மறுபடியும் இறங்குமா அப்படின்றப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இது இறங்கு முகத்தில் தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது இறங்கிட்டு தான் வரும். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக இருக்குது, ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ ஒரு குவார்ட்டர் ரெண்டு குவார்ட்டராக வந்து டிசம்பரில் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் ஸ்டெபிளைஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் வருதுன்னா, சைனா வந்து முதல்ல வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து அந்த கோல்டை வந்து வாங்கிக்கிட்டு இருந்தப்போ விலை வந்து ஏற்றங்கள் நிறையா இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து அதை பாஸ் பண்ணிட்டாங்க, வாங்குறதை நிப்பாட்டிட்டாங்க. அதனால் ஒரு ரீசன். இன்னொன்று வந்து யூஎஸில் வந்து ஜாப் மார்க்கெட் வந்து இப்போ கொஞ்சம் ரிவைவ் ஆகி ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றதுனால யூஎஸ் ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண மாட்டாங்க, குறைக்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வேறு ஆப்ஷன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க மாட்டாங்க. அப்படின்னு வரப்போ கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்காது. அதனால் ரேட் வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ரேட்டு இருந்துச்சுன்னா, நேற்று வந்து நூற்றி அறுபது ரூபா ஒரு கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ ஆ ஆபரண தங்கம் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு ரூபா வரைக்கும் இருக்குது. இது எவ்வளோ வரைக்கும் கீழே போகுன்றது வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ஸு, பெரிய பேங்க்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே சொல்லாமல் அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நியூஸாக கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் வாங்க போகிறோம், இது பண்ண போகிறோம்னு, எப்போ வாங்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் சொல்ல எல்லாம் அவங்க வாங்கி முடித்த பிறகு மார்க்கெட்டில் அந்த இது வந்த பிறகு, இது ஸ்டாக் மார்க்கெட்லேயும் அப்படி தான், கோல்டு மார்க்கெட்லேயும் அப்படி தான். அப்போ தான் சாமானியர்களுக்கு தெரியும், இன்வெஸ்ட் பண்ண போவாங்க.
ஆனால் இப்போ இந்த டயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதான்றப்ப இவங்க ரிப்போர்ட் படி பார்த்தா இந்த டிசம்பர் எண்டு வரைக்கும் ரேட் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இது மறுபடியும் வந்து நைன்டீன் செவன்ட்டி டூ இருந்த அளவுக்கு போகுமா, இல்லைன்னா டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இருந்த போகணுமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு போகுமா, அப்படிலாம் போகாது. இது வந்து ஒரு கரெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அஞ்சு அது வரைக்கும் வரும். அன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோட்டாயிருக்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அஞ்சுக்கு ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு கோட்டாயிருக்கு. அதனால் இப்போ இறங்கு முகத்தில் இருக்கிறனால வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா, வெயிட் பண்ணி கோல்டு வாங்கலாமான்றவங்களுக்கு இது ஒரு நியூஸ். இந்த நியூஸை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ எதுவும் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களா, இல்லைன்னா கோல்டு இப்போ அடுத்த வருஷம் கல்யாணம் இருக்குது இப்போயே வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணி கூட வாங்கலாம். இது ட்ரெண்ட் எப்படி போகுன்றது வந்து யாருமே கணிக்க முடியாது. பட் இந்த இவங்க சொல்கிற ரீசன்ஸ் வந்து இப்போ சைனா வந்து ஸ்டாப் பண்ணிடுச்சு, யூஎஸ் ஜாப் மார்க்கெட் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இருக்காது. இதெல்லாம் சொல்கிறப்ப வந்து இவங்களோட இது கணிப்பு வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இருக்குது. அதனால் கோல்டு ப்ரைஸஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. யாரும் பேனிக் ஆகணும்னா, இப்போ யாரும் பேனிக் ஆகும்னா இந்த கோல்டு லோனு ரேட்டை வச்சு நிறைய லோன் கொடுத்தாங்கல்ல இந்த என்பிஎஃப்சி இவங்கெல்லாம் வந்து ninety percent ninety five percent வரைக்கும் இப்போ பட பட படன்னு இறங்குச்சுன்னா பெரிய லாஸ் வரும். இப்போ அவங்கெல்லாம் தான் கரெக்ட் பண்ணிக்கிறவனும். ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோல்டு வாங்குறவங்க வந்து இதை அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் கோல்டோட இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா பண்ணலாம். ரொம்ப அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்கள் என்ன இப்போ பெரிய அளவில் பெரிய இது வந்துடாது. ஒரு நூறு டாலர் ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு நூறு டாலர்னால் எவ்வளோ பார்த்துக்குங்க. ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வரைக்கும் இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை யோசித்து நம்ம அப்புறமா வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.